எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற ஒரு கேள்வி, என்னதான் உழைச்சாலும் காசு கையில் நிற்க மாட்டேங்குது, மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்ற ஒரு குறை இருக்கு. நிரந்தரமாக மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே இருக்க என்ன பண்ணணும்?
சின்ன வயசாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் திருமணமான சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் பெண்கள் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த நேரத்தில் மகாலட்சுமி அம்சம். சாதாரணமாக நம்ம குடும்பத்தில் வந்து எந்த நீரில் குளித்தாலும்.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு உங்க சார்பாக உங்க மனசுல இருக்க கேள்வியை கேட்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அண்ட் அந்த கேள்வியை நான் யார்கிட்ட கேட்க போறேன்னா, உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த Rajayogam Dr. K. Ram sir அவர்கள்கிட்ட தான் கேட்க போறேன். அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற ஒரு கேள்வி, என்னதான் உழைச்சாலும் காசு கையில் நிற்க மாட்டேங்குது, மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்ற ஒரு குறை இருக்கு. நிரந்தரமாக மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே இருக்க என்ன பண்ணணும்?
பொதுவாகவே ஒருவருடைய குடும்பத்தில், இல்லத்தில், வசிக்கிற வீட்டில் மகாலட்சுமியுடைய வாசம், மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கணும் அப்படின்னா பெண்கள் பொறுமையாக இருக்க சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்குது. இந்த காலத்தில் வந்து பெண்கள் பொறுமை அப்படிங்கிறத வந்து நம்ம தவற எடுத்துக்க வேண்டியதில்லை. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக நிதானத்தை வந்து கடைப்பிடித்து அந்த நிதானத்தோடு பொறுமையை வந்து கடைப்பிடிக்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒன்று, இது முதல் விதி. இதுக்கப்புறம் வந்து பொதுவாக உங்களுடைய வீடு, இல்லம் அப்படிங்கிற உங்களுடைய வீடு வந்து சுத்தமாக இருந்துட்டு இருக்கணும். அதே சமயத்தில் உள்ளம் சுத்தமாக இருந்துட்டு இருக்கணும். எவ்வளவோ பாதகம் சாதகம் நிறைந்த இந்த உலகத்தில் வந்து பாதகம் இல்லாத சூழல்களை வந்து நாம தான் இருந்துட்டுக்கணும். நல்ல விஷயங்களை வந்து கற்றுக்கக்கூடிய, நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய, சாதாரண வலைதளமாகவே இருந்தால் கூட அதில் நல்ல விஷயங்களை மட்டுமே கற்றுக்கக்கூடிய ஒரு மனோ பக்குவத்தை வந்து பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் கடைபிடிக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுடைய குடும்பத்தில் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கணுங்கிற விஷயத்தை அந்த காலத்தில் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு. அதே மாதிரி சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய காலை அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக கண் விழித்து எழுந்துறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கும். அல்லது சூரிய உதயத்துக்கு அப்புறம் 1 மணி நேரத்துக்குள்ள காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எழுந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் காலை மாலை 2 வேளைகளும் வந்து விளக்கேற்றி வைக்கணும் அப்படிங்கிறது. நீங்கள் குத்து விளக்கு ஏற்றணும் அல்லது வேறு வந்து பித்தளை விளக்கு ஏற்றணும், காமாட்சி விளக்கு ஏற்றணும் கணக்கு கிடையாது. சாதாரண மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கு ஏற்றினா கூட போதும் உங்களுடைய பூஜை அறையில். அதாவது ஒரு சில குடும்பங்களில் பூஜை அறை அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் இல்லாமல் இருந்தால் கூட சாதாரணமாக சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இது காலை 6 மணியில், அதே மாதிரி மாலை 6 மணிக்கு மேலே இந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவுதான் துஷ்ட பீடைகள் இருந்தால் கூட, தேவையில்லாத சக்திகள் இருந்தால் கூட, தேவையில்லாத ஒரு சூழல் அல்லது பீடை பிணிகள் இருந்தால் கூட அவையெல்லாம் வந்து தானாக விலகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிராப்தம் இந்த காலை மாலை விளக்கேற்றுவதில் மிக மிக அற்புதமாக வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே விளக்கேற்றுறத ஆண்கள் ஏற்றலாமா பெண்கள் ஏற்றலாங்கிற ஒரு ஐயப்பாடு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். விளக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு விளக்காக இருந்தாலும் விளக்கு அப்படிங்கிறது பெண்கள் ஏற்றும் பொழுது அதுக்கு உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய அம்சம் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக கொடுத்து வச்சிருக்குது. கோயிலில் வந்து பூசாரி அப்படிங்கிறது அல்லது கோயிலில் வந்து அந்தணர் ஏற்றுக்கிறது அல்லது அர்ச்சகர் பண்ணுறது அப்படிங்கிறது அது தனிப்பட்ட அதாவது ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய விஷயமா வந்துட்டு இருக்கும். ஆனால் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு பெண்கள் தான், சின்ன வயசாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் திருமணமான சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் பெண்கள் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த நேரத்தில் மகாலட்சுமி அம்சம். சாதாரணமாக நம்ம குடும்பத்தில் வந்து எந்த நீரில் குளித்தாலும் நம்ம வந்து குளியல் அப்படிங்கிற அமைப்பு தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் கங்கை நீரில் குளிக்கும் போது கங்கா லட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சம் கிடைக்கிது இல்லையா? அதே மாதிரி இந்த விளக்கு வந்து பெண்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து அதை குறிப்பிட்ட ஒரு சில வினாடிகளுக்கு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அம்சம் அருகதையாக அந்த குடும்பத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது.
சார், ஒரு சிலர் வந்து ஒரு சில பொருட்களை வீட்டில் வச்சா மகாலட்சுமி வந்து நம்ம ஈர்க்கலான்றாங்களே, அந்த மாதிரி ஏதாவது பொருள் இருக்கா, ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
பொருள் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு பொருளுக்கும் தனிப்பட்ட வகையில் வந்து ஒரு மதிப்பு மரியாதையோ மகாலட்சுமி அம்சமோ அல்லது குபேர சம்பத்தோ கிடைக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மரியாதையோடு அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நேர்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதே பொருள் கடவுளுடைய அருள் இருந்துன்னு வைங்களே, அந்த அருள் இருக்கிற பொருளுக்கு வந்து நிச்சயமாக அம்சம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அதீத ஒரு சக்தி கிடைக்குது அப்படிங்கிறத அனுபவத்தில் நீங்களே பார்க்க முடியும். அந்த வகையில் உங்களுடைய வீட்டில் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய உப்புக்கள், கல் உப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு அகல் விளக்கில் போட்டு பூஜை அறையில் வைக்கலாம். சாதாரணமாக வீடு வந்து நீங்கள் வந்து சுத்தப்படுத்தும் பொழுது ஒரு சிட்டிகை கல் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டு, அதாவது மஞ்சள் தூள் போட்டு வீடு சுத்தம் பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அல்லது உங்களுடைய பூஜை அறையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கில் வந்து கல் உப்பு போட்டு வைக்கிறது, இன்னொரு அகல் விளக்கில் வந்து மஞ்சள் வைக்கிறது, சந்தன குங்குமம் பொட்டு வைக்கும் பொழுது மஞ்சளில் பொட்டு வைக்கக்கூடியது, இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் அப்படிங்கிறது நிரந்தரமாகவே நீங்கள் விளக்கு ஏற்ற ஏற்ற கல்லுப்பு சம்பந்தப்பட்ட மகாலட்சுமி அம்சத்தை தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த அந்த குடும்பத்துக்கு வந்து நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு சிறப்பாக கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது. பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு வந்து கடவுளுடைய அருள் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாதாரணமாக அந்த பொம்மை வாங்குகிறோம் இந்த பொம்மை வாங்குகிறோம் அப்படிங்கிறத விட சுவாமி படங்கள் வாங்கிட்டு வரும் பொழுது அதற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லியிருக்குது. குறிப்பாக உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது, அது மனைவியுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, கணவருடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்து கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வரும் பொழுது அந்த குலதெய்வத்து கோயிலிருந்து வரக்கூடிய அந்த இடத்துல வந்து நீங்கள் சுவாமி படமோ அல்லது குலதெய்வத்து கோயில் இருக்கக்கூடிய குங்கும சந்தன பிரசாதமோ விபூதியோ எந்த ஒரு பிரசாதமும் உங்கள் வீட்டில் இருந்துன்னு வைங்களே, குலதெய்வத்து பிரசாதம் மட்டும் வருஷ கணக்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அந்த வருடம் முழுவதும் உங்கள் குடும்பத்துக்கு வரக்கூடிய கண்டமாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, அல்லது மகாலட்சுமி அம்சம் நம்ம நிரந்தரமாக தங்கணும் இருந்தாலும் சரி, அதற்குண்டான மிகப்பெரிய ஒரு அம்சங்கள் கிடைக்கக்கூடிய, ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாதாரணமாக குலதெய்வத்து கோயிலில் பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, அந்த பொங்கல் பானையை உங்களுடைய வீட்டில் வந்து கைப்படாத இடத்துல சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னு வைங்களே, அதுவே மிகப்பெரிய மகாலட்சுமி அம்சம். மகாலட்சுமி படம் வாங்கணும் அல்லது மகாலட்சுமி அம்சத்துக்காக நம்ம வந்து ஏதாவது தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு குலதெய்வத்து கோயிலில் பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், பித்தளை செம்பாக இருந்தாலும் சரி, டம்ளராக இருந்தாலும் சரி, பொங்கல் வைக்கக்கூடிய பொங்கல் பானையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான அம்சங்களை உங்களுடைய வீட்டில் வந்து அதாவது சுத்தபத்தமாக வச்சுருந்தீங்கன்னு வைங்களே, அதுவே மிகப்பெரிய மகாலட்சுமி அம்சமாக சாஸ்திர ரீதியாக சத்தியமாக நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கு.
Okay sir. So Mahalakshmi நிரந்தரமா வீட்டில் இருக்க என்னென்ன வழிமுறைகளை பண்ணணும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை காட்டி அதை பற்றின நிறைய சந்தேகங்கள் கேட்கணுன்ற ஆசையும் இருக்கும். ஸோ உங்களுக்கான பொன்னான வாய்ப்பு, கீழே ஒரு நம்பர் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்குல்ல, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினா போதும். டேரெக்டாக நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சாரை பார்த்தே உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். அண்ட் அந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளும் இருக்குது. அந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் உடனுக்குடன் பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.